ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அவர் வழிகளில் நடக்கும்படிக்கு அவருடைய காவலை காப்பாயாக. ஒன்று ராஜாக்கள் ரெண்டு நான்கு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆலோசனை கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். மற்றவர்கள் சொன்னாலே அதை செய்யாமல் சமாளிக்கும் சூழ்நிலையில் சொல்லாவிட்டால் சொல்லவில்லையே என்று தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் நல்வாழ்வுக்குரிய யாவையும் சொல்லி எழுதி தந்தவர் ஆண்டவர். இஸ்ரவேல் மக்களுக்கு மாத்திரமல்ல, இன்று நமது கைகளிலேயும் தந்திருக்கிறார். சொன்னதை கேட்டு ஏற்று நடப்பதில் நமக்கு என்னதான் பிரச்சனை? நம்மை நாமே தற்பரிசோதனை செய்வோம். அக்கிரமக்காரராகிய நம்மை தமது பிள்ளைகளாக மாற்றிய ஆண்டவரின் வார்த்தையின்படி நடக்க என்ன தடை? சாலமன் ராஜா நமக்கு பெரிய எச்சரிப்பு. தாவீதின் சிங்காசனத்தில் அடுத்தாற் போல அமர்வது சாலமன் என்பதும், கர்த்தருக்காக ஒரு ஆலயம் கட்டி தாவீதின் விருப்பத்தை நிறைவேற்றுவதும் சாலமன் என்பதும் தேவனுடைய திவ்ய ஒழுங்காய் இருந்தது. பத்சேபாளுக்கு கொடுத்த ஆணையின்படி தாவீது மரிப்பதற்கு முன்பாக சாலமனை ராஜாவாக்கினார். தாவீது தன் பிள்ளைகளும் சந்ததியும் முழு இருதயத்தோடும் ஆத்மாவோடும் கர்த்தருக்கு முன்பாக உண்மையாக நடக்க வேண்டிய வழிகளை காத்து நடக்க வேண்டும் என சாலமனுக்கு கட்டளையாக கொடுத்தார். கர்த்தருடைய பிரமாணங்களையும் நியாயங்களையும் விட்டு விலகாமல் அதன்படி நடக்க கவனமாயிரு என்று பொறுப்புள்ள தகப்பனாக ஆலோசனையாகவும் கட்டளையாகவும் கூறினார். ஆயினும் இறுதியில் நடந்தது என்ன? சாலமோன் தனது இன்பங்களை தேடி ஓடி இறுதியில் தேவனுடைய கோபத்துக்கு ஆளானான் என்பதே. என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே என நீதிமொழிகளை எழுதிய சாலமனுக்கே அந்த நீதிமொழிகள் பயன்படாமல் போனதோ? பெற்றோர் மற்றும் முதியோரின் புத்திமதி, முன்னால் வாழ்ந்தவர்களுடைய வாழ்வின் சவால்கள் ஆகியவை இவை யாவுக்கும் மேலாக பரிசுத்த வேதாகமம் நமக்கு எல்லாவற்றையும் சொல்லி இருந்தும் அவர் சொன்னபடி செய்வதற்கு நமக்கு இருக்கும் கஷ்டம் என்ன? உண்மையான மனதுடன் சிந்திப்போம். கர்த்தருடைய வழிகளில் நடப்போம். கர்த்தருடைய வார்த்தையை கைக்கொண்டு ஆசீர்வாதமாக வாழ்வோம்.
ஜெபம் செய்வோம்.
என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு அளிப்பேன் என்ற பரமபிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, உமது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்பதற்கு விரும்பியும் நாங்கள் அடிக்கடி தவறி விடுகிறோம். எங்களை மன்னித்து உங்களுக்கு பிரியமான வழியில் நடக்க கிருபை தந்தருளுங்க. தேவனே, எங்கள் இருதயத்தை பண்படுத்தி பரிசுத்தப்படுத்தி நற்குணங்களுடன் உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ இரக்கம் செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் அனைவரும் பெருமை, அகந்தை, தீய வழி, புரட்டுவாய் இவைகளை வெறுத்து உண்மை உள்ளவர்களாக தேவ சமூகத்தில் பரிசுத்தமுள்ளவர்களாக வாழ தயவுசெய்தருள விண்ணப்பிக்கிறோம். கர்த்தாவே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரின் வாழ்வில் பரிபூர்ணம் அடைகிறதுனால் உம்மை மறுதலித்து கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கும், தரித்திரம் அடைவதனால் திருடி தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும் அவர்கள் அனுதின தேவைகள் சந்தித்து ஆசீர்வதித்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள் வீணாய் உலக இச்சைகளுக்கும் ஆடம்பரமான வாழ்க்கைக்கும் வட்டிக்கும் சிற்றின்பங்களுக்கும் மதுபோதைக்கும் செலவிடப்படாமல் குடும்ப தேவைகளுக்கு போதுமானதாக இருக்கவும் கண்ணீர் கவலைகளுக்கு விலக்கி சமாதானமாக வாழ்க்கை வாழ தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பயணம் செய்கிறவர்கள் பாதுகாப்பான பயணத்தை அனுபவிக்கவும் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வேலைக்காக முயற்சிப்பவருக்கும் வேலை இழந்தவர்களுக்கும் தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்புகள் கிடைத்திடவும், கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் கடன்களை திருப்பிச் செலுத்துவதற்கான வழிகள் கிடைத்திடவும் ஆசீர்வாதமாக வாழவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நெடுநாளாய் பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் படுக்கையில் இருப்பவரை கர்த்தருடைய கரம் குணப்படுத்தி பலப்படுத்தி தீர்க்காயுசுடன் வாழ அனுகிரகம் தந்தருள ஜெபிக்கிறோம். பேறுகாலத்தை எதிர்நோக்கும் கர்ப்பஸ்திரீகள் பயங்கள் பலவீனங்கள் நீங்கி சுகப்பிரசவம் உண்டாகவும் தாயும் சேயும் ஆரோக்கியமாக வாழவும் ஜெபிக்கிறோம். புத்திர பாக்கியத்துக்காக ஜெபிக்கும் சகோதர சகோதரிகளின் சிறுமியை கண்ணோக்கி பார்த்து அன்னாளை ஆசீர்வதித்த தேவன், சாராளை ஆசீர்வதித்த தேவன், சூனேமியாளை ஆசீர்வதித்த தேவன் ஆசீர்வதித்தருள ஜெபிக்கிறோம். மது போதை அடிமைத்தனத்துக்கு மாணவர்கள் வாலிபர்கள் விலக்கி காக்கப்படவும் கர்த்தருக்கு பயந்து பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளவும் விடுதலை அடையவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கும் மாணவர்கள் இன்னும் எழுத உள்ள தேர்வுகளை மன உறுதியோடும் தெளிந்த மனதோடும் நன்றாக எழுதுவதற்கு கர்த்தர் கிருபை செய்யவும் உயர்கல்வி படித்து வரும் மாணவர்களின் தேர்வுகளுக்காகவும் ஜெபிக்கிறோம். உலக நாடுகளின் சமாதானம் உண்டாகவும் பசி பட்டினியோடு ஒருவேளை ஆகாரம் கூட கிடைக்காதபடி வாழும் மக்கள் உள்ள நாடுகளை தேவன் ஆசீர்வதிக்கவும் ரட்சிக்கவும் சகல பாவ சாப ரோகத்திலிருந்து விடுவிக்கவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் மக்கள் இரட்சகரை அறியவும் அறிவில் வளரவும் பாரம்பரிய சடங்காச்சாரத்தில் கட்டப்பட்டுள்ள பில்லி சூன்ய பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டுள்ள மக்கள் ரட்சிக்கப்படவும் தேசம் செழுமையடையவும் தாது வளங்கள் பாதுகாக்கப்படவும் ஊழிய தடைகள் அகலவும் தடை செய்கிறவர்கள் ரட்சிக்கப்படவும் ஊழிய வாசல்கள் திறக்கப்படவும் ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும் பணித்தளங்களில் தேவ மகிமை வெளிப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உண்ண உணவின்றி உடுக்க உடையின்றி இருக்க இடமின்றி வாழும் மக்களுக்கும் ஒடுக்கப்பட்டோர் மாற்றுத்திறனாளிகள் விதவைகள் ஆதரவற்றோர் நலன் காக்கப்படவும் தேவைகள் சந்திக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதிகன மகிமை உமக்கே சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.